என்ன அத்தை வாசல்ல உட்காந்து என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
வேடிக்கை வேடிக்கை, ஒரு குட்டி சாத்தான் என்னெல்லாம் சொல்லிட்டு போகுது தெரியுமா?
யார் அத்தை, என்னாச்சு?
ஒரு பொம்பளை தர்மம் கேட்க பிள்ளைகளோட வந்திருந்து சோறு இருக்கான்னு கேட்டு, நான் சோறு இல்லை இன்னும் பொங்கலைன்னு சொன்னேன். சாப்பிட்டு ரெண்டு நாளாக உட்கார கொஞ்சம் அரிசி இருந்தால் தாங்க, சோறு இருந்தால் தாங்கன்னு கேட்டுட்டு இருந்து.
சரி அத்தை, கொடுக்க வேண்டியதானே?
இப்படி வர போகிற எல்லாருக்கும் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நான் பிறகு நான் தான் அவியில மாதிரி பிச்சை தான் எடுக்கணும் ரோடு ரோடாக போய்.
அத்தை சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சுன்னு சொல்லியிருக்காவ, பிள்ளைகள் வேற இருந்திருக்கு, எதையாவது கொடுத்துருக்கலாம்ல அத்தை.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ மூடிட்டு உள்ளே போ.
சரி, யார் என்ன சொன்னா? குட்டி சாத்தான் ஏதோ சொல்லிச்சுன்னா சொன்னீங்க?
அதான் நான் சொன்னேன் இல்லை என்னதோ இருக்குன்னு கேட்டு நான் இல்லைன்னு சொன்னேன்னு. அதுக்கு அந்த பிள்ளை ஒரு எத்தனை வயசு தான் இருக்கும் பார்த்துக்க, ஒரு பத்து வயசு தான் இருக்கும். அந்த குட்டி பிள்ளை என்னை பார்த்து சொல்லுது பார்த்துக்க, நீங்களாம் நல்லாவே இருப்பீங்களா, உங்களுக்கும் இதை மாதிரி ஒரு நாள் வரும், உன் மருமவன் மோவன் எல்லாம் உன்னை விட்டு போயிடுவான், நீயும் பிச்சை தான் எடுப்பேன்னு. நீ எப்போ எப்போன்னு தான் காத்துட்டு இருக்க, எப்போ பிச்சை எடுக்க விடுவியோ அதுவே பயமாக தான் இருக்குது. இவ வேற இப்படி சொல்லிட்டு போயிட்டாலும் அதான் பக்க பக்கன்னு இருக்குது.
நான் எடுக்க விடலனாலும் கடவுள் எடுக்க விடாம இருந்தா சரிதான்.
ஏன் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க?
சீராக் ஞானம் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். உன்னிடம் உதவி வேண்டுவோரிடமிருந்து உன் கண்களை திருப்பிக் கொள்ளாதே, உன்னை சபித்திட யாருக்கும் வாய்ப்பளிக்காதே. ஏழைகள் கசப்புணர்வினால் உன்னை சபித்தால் அவர்களை படைத்தவர் அவர்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பார். நானும் முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி சாபத்தெல்லாம் நம்பினதில்லை. ஆனால் பைபிள் படிக்க படிக்க தான் தெரியுது சாபத்துக்கும் வேல்யூ இருக்காது, அது யார் கொடுக்குறாங்கதை பொறுத்து தான் இருக்குது. சும்மா ஒருத்தவங்க சொல்கிற சாபம்லாம் நம்ம மேலே வந்து சேராது. ஆனால் இந்த மாதிரி ஏழைகள் கசப்புணர்வினால சபிச்சா கண்டிப்பாக அவங்கள படைச்சவங்க அவங்களுக்கு மனம் இறங்குவாங்க. ஏசப்பா நம்மளை வசதியாக படைச்சதுக்கும் அவங்கள அந்த மாதிரி படைச்சதுக்கும் காரணம் இல்லாமலா இருக்கும். நாம் அவங்களுக்கு உதவணுங்கிறது தான் அவரோட எண்ணம். அத்தை, நீங்கள் கோச்சுக்கள்னு ஒன்று சொல்லட்டுமா? உங்கள் பையனுக்கு இருபத்தெட்டு முப்பது வயசு ஆகுது. இப்போ கூட ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக வந்தாங்கன்னா சாப்பிட்ருப்பானோ சாப்பிட்ருக்க மாட்டானோ, என் பிள்ளை பசி தாங்க மாட்டானே, ஒரு தோசையை சுட்டு வைமா, வந்ததும் சாப்பிடுவான், என்னெல்லாம் சொல்கிறீங்க என்கிட்ட. அந்த சின்ன பிள்ளைக்கு பத்து வயசு இருக்குன்னு சொல்கிறீங்க, சாப்பிட்டு ரெண்டு நாளாச்சுன்னு கேட்குறாங்க. ஒரு வாய் சோறு நம்ம எவ்வளவு சாப்பாடு வேஸ்ட் பண்ணுறோம் டெய்லி. சாப்பாடு வச்சுட்டே இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் நல்லதா அத்தை, யோசிச்சுக்கோங்க.